நாம் இழந்ததை மீட்க மத்தியில் உரிமைகளை கேட்க.
வாக்களிப்பீர் இரட்டை இலைக்கு.
S Plex மக்களுக்கு வணக்கம். தீபிகா அர்ஜுன் அக்கா டியர் ஜிவி பிரகாஷ்னுடைய டியர் படத்தினுடைய ரிவ்யூ பற்றி பார்க்கலாம். டியர் ஜிவி பிரகாஷ்னுடைய ஒரு பேக் டு பேக் ஃபிலிம்ஸில் ஜாயின்ட் ஆயிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ரிபல், கல்வன், இப்போது டியர். இந்த படத்தினுடைய ப்ளஸ்ஸே வந்து G V Prakash plus Aishwarya Rajesh அப்படிங்கிறதான். ஐஸ்வர்யா ராஜேஷ் பொறுத்த வரைக்கும் ஒரு உமன் ஓரியன்ட் ஸ்கிரிப்ட்ஸாக பண்ணக்கூடிய ஒருத்தங்க. லாஸ்ட் ஒரு பேக் டு பேக் ஒரு நாலு படங்கள் வந்து உமன் ஓரியன்ட் ஃபிலிம்ஸ் மட்டும்தான் பண்ணியிருக்காங்க. ஹீரோ இல்லாமல் தான் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து ஜிவி பிரகாஷ் கூட சேரும்போது அந்த பவர் ஹவுஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதான் இந்த படத்தினுடைய ப்ளஸ்ஸே. ஏன்னா அவங்க ஒரு பர்ஃபார்மர், ஜிவி ஒரு மியூசிக்கல் கம் ஒரு பர்ஃபார்மர் அப்படிங்கும்போது ஓகே இந்த படத்தில் ஏதோ சம்திங் இருக்குது அப்படின்னு சொல்ல போன படம் தான் டியர். இதனுடைய ஒரு ஜானர் வந்து ஒரு ரோம்காம் ஜானர் எடுத்திருக்காங்க. ஒரு சிம்பிளான ஒரு லைன் தான். ஒரு கொரட்டை சத்தம் வந்து இருந்துச்சுன்னா அது வந்து ஒரு ஃபேமிலிக்கு எவ்வளோ பாதிப்பு வரும், அதனால் என்னென்ன பிரச்சனைகள் வருது, அவ்வளோதான் இந்த படத்தினுடைய ஒரு லைன் அப்படின்னு சொல்லப்போனால். இந்த லைன் வந்து ஆல்ரெடி அந்த படத்தில் கேட்டிருக்கமே அப்படின்னு யோசிக்கலாம் எல்லாருமே. எஸ், குட் நைட் படத்தினுடைய ஒரு லைன் தான். குட் நைட்டில் வந்து ஹீரோக்கு வந்து அந்த கொரட்டையுடைய ப்ராப்ளம் இருக்கும். அதனால் அவர் லவ் லைஃபுக்கும் அவருடைய லைஃபுக்கும் அவருடைய ஃபேமிலிக்கும் என்னென்ன பிரச்சனைகள் வருது, அதுக்கப்புறம் இந்த கொரட்டை பிரச்சனை வெளியே வந்தாரா இல்லையா, இதனால் சரி ப்ராப்ளம்ஸ் இருந்தாலும் எப்படி அட்ஜஸ்ட் பண்ணி போகணுமா அப்படிங்கிறதான் அந்த படத்தினுடைய லைனாக வச்சுருந்தாங்க. ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் அப்படின்னு சொல்லலாம். லாஸ்ட் இயரில் ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் தான் குட் நைட். சேம் லைன் இங்கே, ஆனால் அந்த படத்தில் ஹீரோக்கு, இந்த படத்தில் வந்து ஹீரோயினுக்கு, இவ்வளோதான் கதை அப்படின்னு சொல்லலாம். ஓகே, ஒரு ஹீரோ வந்து ஒரு பேஷனேட்டான ஒரு நியூஸ் ரீடர் அப்படிங்கும்போது அவருக்கு வந்து ஸ்லீப்பிங் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஒரு எயிட் ஹவர்ஸ் தூங்கினா தான் மூஞ்சி வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அப்படிங்கிறது தான் அவருடைய கான்செப்ட். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு சவுண்ட் ஸ்லீப்பர், குரட்டை சத்தம் வந்து அதிகமாக வரக்கூடிய ஒரு லேடி. இவங்க ரெண்டுத்துக்கு ஒரு கல்யாணம் ஆகுது. அந்த பிரச்சனையை வந்து சொல்லாமே அவங்க கல்யாணம் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க வாழ்க்கையில் என்னென்ன பிரச்சனைகள் வருது, ஜிவி பிரகாஷ் அவர்களுக்கு வேலை போகுது, அதுக்கப்புறம் இந்த வேலையில கிடச்சிதா, டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணுறாங்க, இந்த டிவோர்ஸ் ப்ராப்ளமில் என்ன ஆகுது அப்படிங்கிறதான் இந்த படத்தினுடைய ஒரு மைய கதையாக வச்சுருக்காங்க. ஓகே, ஒரு சூப்பரான லைனு, இதை வச்சு ஹிட் பண்ண முடியுமான்னு கேட்டதுக்கு தான் குட் நைட் ஹிட் பண்ணிட்டாங்க. இது படமும் அதே மாதிரி ஹிட் அப்படின்னு கேட்டிங்கன்னா இது கொஞ்சம் சில சொதப்பல்கள் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். என்ன சொதப்பல்கள்னு பார்த்தோம்னா பர்ஃபெக்டான ஒரு ஸ்க்ரீன் பிளே கிடையாது, இன்பேலன்ஸ்டு ஸ்க்ரீன் பிளே தான் இந்த படத்தினுடைய வீக்னஸ். ரோம்காம் சப்ஜெக்ட்னு எடுத்துக்கிட்டாலே ப்ளஸ்ஸாக இருக்கக்கூடியது வந்து டாப் வந்து நல்லா ப்ளஸ்ஸாக இருக்கணும், டைரக்டர் ஆஃப் ஃபோட்டோகிராஃபி, அந்த கேமரா விஷுவல்ஸ் வந்து பார்க்க அழகாக இருக்கணும், லவ் சாங்ஸ் நல்லா நீட்டாக இருக்கணும், சாங்ஸே நீட்டாக இருக்கணும், ஹீரோ ஹீரோயினுடைய ஒரு கெமிஸ்ட்ரி, இது எல்லாமே நல்லா இருந்தால் தான் ஒரு ரோம்காம் வந்து ஹிட் ஆகும். ஹீரோ ஹீரோயினுக்கு வந்து கெமிஸ்ட்ரியே ஒர்க் அவுட் ஆகாத மாதிரி தான் ஒரு ஃபீலிங் இருந்துச்சு. அவங்க ஒரு ஜானரில் இருக்காங்க, இவர் ஒரு ஜானரில் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஒரு பேரே வந்து செட் ஆகலை அப்படின்னு தான் இந்த படம் பார்க்கும்போது கொஞ்சம் ஃபீல் ஆச்சு. சீதாராமம் இந்த படம் பார்த்தோம்னா துல்கர் சல்மான், மிருணால் தாக்கூர். இந்த படத்தினுடைய ப்ளஸ்ஸே வந்து இவங்க ரெண்டு பேரும் தான். மிருணால் வந்து இதுக்கு படத்துக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருந்தாங்க. இவங்க காம்போ ஹிட் ஆனதுனால தான் பேக் டு பேக் அவங்களும் பெரிய பெரிய ஹீரோஸ் கூட நடிக்கிறாங்க. அந்த ஒரு காம்போ கெமிஸ்ட்ரி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அது இந்த படத்தில் வந்து தெளிவாகவே தெரிஞ்சிருக்கு. அந்த பேரே செட் ஆகாத மாதிரி இருந்துச்சு.
ஜிவி வந்து வழக்கமாக ஒரு நியூ கம்மர் ஹீரோயின்ஸ் இல்லாட்டி கொஞ்சம் பர்ஃபார்ம் பண்ணுற ஹீரோயின்ஸ் கூட நடிச்சிட்டு இருப்பாங்க. ஐஸ்வர்யா ராஜேஷ் அப்படிங்கும் போது கொஞ்சம் அவருடைய பர்ஃபார்ம் கொஞ்சம் டவுன் ஆன மாதிரி தான் ஒரு ஃபீல் இருந்துச்சு. குட் நைட் ஏன் ஹிட் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அதில் வந்து ஒரு பர்ஃபெக்டான ஒரு ஸ்க்ரீன் பிளே இருந்துச்சு. அவருடைய ஃபேமிலி, அவருடைய கேரக்டர்ஸ், ஒரு நாலஞ்சு கேரக்டர் தான் வச்சுருப்பாங்க. அந்த நாலஞ்சு கேரக்டருக்குமே ஒரு ஸ்டோரி வந்து பின்னாடி வச்சுருப்பாங்க. அது வந்து பர்ஃபெக்டாக காமிச்சனால அந்த படம் வந்து மிகப்பெரிய ஹிட்டு. சேம் லைன் இங்கே ஃபாலோ பண்ணும்போது இதில் வந்து யாருக்குமே அந்த கேரக்டர்ஸ் வந்து காட்டவே கிடையாது. இப்போ ஹீரோனா அவருக்கு ஒரு கேரக்டர் இருக்கும், அதை மட்டும் காமிக்கிறாங்க. ஹீரோயின் அவங்க அண்ணன் கேரக்டர், அவங்க அம்மா கேரக்டருங்கும் போது அந்த கேரக்டர்ஸ் காட்டாதனாலே இந்த படத்துக்கு கொஞ்சம் மைனஸாக இருக்கோ அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஏன்னா இந்த ஹீரோயின் அவங்க வந்து என்ன கேரக்டரில் இருக்காங்கன்னே நமக்கு தெரிய மாட்டேங்குது. இதே ஒரு மாஸ் படம் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு லூசி ஹீரோயின் வரும், ஒரு சாங்க்காக ஃபைட்டுக்காக அப்படின்னு நம்ம எடுத்துகிட்டு போகலாம். ஒரு சின்ன பட்ஜெட் படத்தில் ஒரு ரோம்காம் அப்படிங்கும் போது ஹீரோயினுடைய கேரக்டர் என்ன, அவங்க கோவப்படுவாங்க, அவங்க சிரிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி எந்த கேரக்டர் டீட்டெயிலும் கிடையாது அப்படிங்கிறது ஒரு மைனஸாக இருந்துச்சு. இவங்களுடைய பிரச்சனையை மட்டும் பேஸ் பண்ணி இந்த படம் போயிட்டு இருக்கு. அது வந்து என்னென்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கொஞ்சம் அப்பாயி வேற ஜானருக்கு போயிடுச்சு அப்படிங்கிறதா ஒரு பெரிய மைனஸ்ஸே. அவங்க அம்மாவுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, அதை பற்றி பேசுவோம், அதுக்கு வந்து சொல்யூஷன் கண்டுபிடிப்போம் அப்படின்னு ஹீரோ ஹீரோயின் இறங்குறாங்க. இது வந்து இந்த படத்துக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லையே. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஒரு மாதிரி இருக்குது, செகண்ட் ஹாஃப் ஒரு மாதிரி இருக்குது அப்படிங்கிறத அந்த படம் பார்க்கும்போது ஃபீல் ஆச்சு. ஓகே, இந்த படம் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே முடிஞ்சிருச்சு. செகண்ட் ஹாஃப் வந்து இழுத்துட்டு போகணுங்கிறதுக்காக ஒரு வேற ஒரு கதையை கொண்டு வந்து கிளைமேக்ஸில் வந்து எல்லாத்தையுமே ஒன்று சேர்க்குறாங்க. இது பண்ணியிருந்தா நீ இது கரெக்டாக பண்ணியிருப்ப, இதை கூட சகிச்சுக்க முடியாதா அப்படின்னு ஒரு சப்பையாக வந்து ஒரு சப்பக்கட்டு கட்டுற மாதிரி தான் இதோடைய கிளைமேக்ஸ் இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஜி பிரகாஷனுடைய ஒரு மியூசிக்கல் சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா கேப்டன் மில்லருக்கு போட்டார். ஒரு பயங்கரமான பிஜிஎம்மு. அந்த படத்தினுடைய ப்ளஸ்ஸே வந்து தனுஷுடைய ஆக்டிங் ப்ளஸ் பிஜிஎம் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த படத்துக்கு வந்து பிஜிஎம்ஸும் சரி சாங்ஸும் சரி எங்கேயுமே செல்ஃப் எடுக்கல. எல்லாம் பார்க்கும்போது இது ராஜாராணி படத்தில் வந்தது, இது இந்த படத்தில் வந்தது அப்படிங்கிற மாதிரி எந்த சாங்ஸ் எந்த மியூசிக் கேட்டாலுமே ஓகே இது அங்கேருந்து எடுத்தது தானே அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இந்த டேரெக்டாக அட்லி படம் பார்த்தோம்னா நமக்கு ஒரு ஃபீல் வரும், ஓகே இது இந்த சீன் அந்த சீன். அந்த மாதிரி ஜி பிரகாஷனுடைய மியூசிக் கேட்கும் போதும் இது அந்த படம் இந்த படம் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு நம்ம வர ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா பேக் டு பேக் படங்கள் மியூசிக் பண்ணிக்கிட்டே இருக்காரு. எந்த மியூசிக் எங்கே வைக்கன்னு தெரியாமல் கொஞ்சம் தடுமாறின மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. ஒரு விஷயம் இருக்குது இந்த படத்தில், ஒரு விஷயம் இருக்குது, அது வந்து படத்தினுடைய பாசிட்டிவா இல்லை நெகட்டிவா அப்படின்னு தெரியல. ஆடியோ ப்ராப்ளம் கொஞ்சம் இருந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. அதாவது ஹீரோ ஹீரோயின் பேசும்போது அவங்களுடைய வாய்ஸ் டப்பிங் வந்து லைவ் ஆடியோவில் பண்ணியிருக்காங்களா இல்லை ஸ்டுடியோவில் டப் பண்ணதா அப்படிங்கிறது வந்து தெரியாத அளவுக்கு இருந்துச்சு. ஏன்னா ஒரு சில இடத்துல கேட்கும்போது லைவ் ஆடியோ மாதிரி ஜிபி பண்ணியிருக்காரு, ஒரு சில இடத்துல பார்க்கும்போது ஸ்டுடியோவில் டப் பண்ண மாதிரி இருந்துச்சு. இது வந்து கொஞ்சம் வாய்ஸ் ஓகே, இது தேட்டரில் பார்க்கும்போது கொஞ்சம் மிஸ்ஸிங்ஸ் ஒரு சிங்க் ஆகாத மாதிரி தான் ஒரு ஃபீல் ஆச்சு. ஓகே, இது லைவ் ஆடியோனா முன்னாடியே சொல்லியிருப்பாங்க, இது லைவ் ஆடியோ எடுத்த படம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த அனௌன்ஸ்மெண்ட் எங்கேயுமே இல்லை. ஸோ இது கொஞ்சம் நமக்கு பார்க்கும்போது ஓகே சவுண்டு கொஞ்சம் பிரச்சனை இருக்குது அப்படின்னு நமக்கு ஃபீல் ஆச்சு. மற்றபடி ஜிவியோடைய ஆக்டிங் வந்து ஜி வந்து ஒரு நல்ல நடிகர், நிறைய படங்கள் நடிச்சிருக்காரு, சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஆள். பாலா அவர்களுடைய படத்தில் நடிச்சிருக்காரு, நல்ல நடிகர்னு பேர் வாங்கிட்டாரு. இந்த படம் பார்க்கும்போது ரொம்ப நேச்சுரலாக காட்டணும், அந்த மெத்தட் ஆக்டிங் மாதிரி காட்டணும் அப்படிங்கிறக்காகவே ஒரு சில ஆக்டிங் இதெல்லாம் ஸ்கில்ஸ்லாம் காட்டுறாரு. அதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் கிரிஞ்சாக இருக்கோ இல்லை கொஞ்சம் ஓவராக இருக்கோ அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு ஃபீல் ஆச்சு. இந்த படம் வந்து ஒரு நல்ல ஒரு ரோம்காமாக வந்திருக்க வேண்டிய படம், நல்ல லைன் வச்சுருக்காங்க. ஆனால் இது கொஞ்சம் ட்ராக் மாறி போய் எந்த ஜானர்னே இந்த படம் தெரியாமல் ட்ராக் மாறிடுச்சு. கொஞ்சம் ஆவரேஜாக தான் படம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்துக்கு எஸ்ப்ளெக்ஸ் கொடுக்குற ரேட்டிங் வந்து ஃபைவ்க்கு வந்து நம்ம டூ கொடுக்குறோம். தொடர்ந்து மூவி ரிவ்யூக்கள் வந்துகிட்டே இருக்கும். பார்த்து சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.